நன்னே நானே நான்னா நன்னே நானே நானே நான்னா நன்னே நானே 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 நான்னா நன்னே நான்னா.
மாந்தையா சுத்தகாலம் வையாபுரி கூடம்மா, அதன் சுற்றளவும் 10,000 மூலம்மா. அதை சுத்தி வந்து இருப்பவர்க்கு நித்தம் நித்தம் பலன் கொடுப்பார் ஐயா முருகையா.
தாந்தைய தன்னே நானே நான்னா நன்னே நானே நானே நான்னா நன்னே நானே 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 நான்னா நன்னே நான்னா.
தாந்தையானு என்று நிற்குதொரு கம்பமே, அந்த கம்பத்திற்கு மேலே ஒரு கும்பமே, அந்த கும்பத்திற்கு மேலே ஒரு தங்க கலசம், அதை கண்டு மனம் கொண்டு.
தாந்தைய தன்னே நானே நான்னா நன்னே நானே நானே நான்னா நன்னே நானே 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 நான்னா நன்னே நான்னா.
தாந்தையாவானு என்று நிற்குதொரு கம்பமே, அந்த கம்பத்திற்கு மேலே ஒரு கும்பமே, அந்த கும்பத்திற்கு மேலே ஒரு தங்க கலசம், அதை கண்டு மனம் கொண்டு.
தாந்தைய தன்னே நானே நான்னா நன்னே நானே நானே நான்னா நன்னே நானே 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 நான்னா நன்னே நான்னா.
தாந்தையாழகில் சிறந்த சுப்பிரமணியர், அவர் ஆனந்தம் கொண்ட மொட்டையாண்டி, அவரை கல்யாணம் செய்த வள்ளி குறை தீர்ந்திடும் வள்ளி வனக்குறத்தி.
தாந்தைய தன்னே நானே நான்னா நன்னே நானே நானே நான்னா நன்னே நானே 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 நான்னா நன்னே நான்னா.
தாந்தையாழகில் சிறந்த சுப்பிரமணியர், அவர் ஆனந்தம் கொண்ட மொட்டையாண்டி, அவரை கல்யாணம் செய்வதினால் என்ன ஊரை நேர்ந்திடும் வள்ளி வனக்குறத்தி.
தாந்தைய தன்னே நானே நான்னா நன்னே நானே நானே நான்னா நன்னே நானே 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 நான்னா நன்னே நான்னா.
தாந்தையா மூன்றாம் படி கடந்து நின்று அந்த மொட்டையாண்டிக்கு அரோகரா என்று அந்த மதியிலே காட்சி தரும் பாக்கியத்தை என்ன சொல்லேன் மைந்தா, சிவன் மைந்தா.
தாந்தைய தன்னே நானே நான்னா. நன்னே நானே நானே நான்னா. நன்னே நானே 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 நான்னா. நன்னே நான்னா.
தாந்தையா பார்க்க வேண்டும், பார்க்க வேண்டும் என்று அந்த பழனி மலை ஒரு கோடி சென்று அந்த பார்வதியார் மைந்தன் புகழ் பாடி அங்கு பக்தரெல்லாம் ஒன்று கூடியாடி.
தாந்தைய தன்னே நானே நான்னா. நன்னே நானே நானே நான்னா. நன்னே நானே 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 நான்னா. நன்னே நான்னா.
அதாந்தையா நன்னே நானே நான்னா. நன்னே நானே நானே நன்னே நான்னா. நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நான்னா. நன்னே நான்னா.
தாந்தைய தன்னே நானே நான்னா. நன்னே நானே நானே நான்னா. நன்னே நானே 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 நான்னா. நன்னே நான்னா.